ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தா சொன்ன காரணத்தை ஏத்துக்கிட்டு ராஜாங்கமும் தமிழ்ச்செல்வி தீபாவளியை கொண்டாட இந்த வீட்டுக்குள்ள வரலாம் அப்படின்னு சொல்லி சம்மதம் சொல்லிடுறாரு. சேதுவும் பார்த்தா தமிழ்ச்செல்வி கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் தமிழ்ச்செல்வியும் அப்பத்தாக்காகவும் ராஜாங்கத்துக்காகவும் பெரிய வீட்டுக்குள்ள தீபாவளி கொண்டாடுறதுக்காக சம்மதம் சொல்லிடுறாங்க. அதனால தமிழ்ச்செல்வி பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு சேது ரூமுக்குள்ள தமிழ்ச்செல்வி வர்றதை பார்த்துட்டு ஈஸ்வரி, சாவித்திரி, சித்ரா, தாமரைன்னு சொல்லி எல்லாத்துக்கும் பார்த்தா வயிறு சும்மா பத்திக்கிட்டு எரியுது. என்னத்த இவ மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் அப்பதான் ஈஸ்வரி, இவ தற்காலிகமா தானே வந்திருக்கா, நிரந்தரமா ஒண்ணு இந்த வீட்டுக்குள்ள தங்கலையே, அத்தை சொன்ன ஒரு காரணத்துக்காக தீபாவளிக்காக போனா போதுன்னு சொல்லி அவளை இந்த வீட்டுக்குள்ள நுழைய விட்டுருக்கோம். அவ தீபாவளி முடிஞ்சதும் அடுத்த நிமிஷமே இந்த வீட்டுல இருந்து அவளை வெளியே தரத்தி அந்த அவுட் ஹவுஸ்க்கு போக வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்பதான் போசு, சித்ரா, ஈஸ்வரி மூணு பேரும், ஏமா இந்த தீபாவளியே அவளுக்கு கடைசி தீபாவளியாயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போசு சொல்லவும், டே போசு, இப்படித்தான் போன வருஷம் தீபாவளிக்கு என்னமோ பெருசா அழுந்து விட்ட, ஆனா ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், மா போன தடவை வேணா சொதப்பலாம், இந்த தடவை கண கச்சிதமா பண்ணி முடிச்சிருவோம், இப்பதான் அவ வாயு வயிறுமா வேற இருக்காளே, அவ குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ்ல மயக்க மருந்தையும் கலந்து கொடுக்கணும், அதே மாதிரி அவ வெடிக்கிற வெடியில நாட்டு வெடியும் கலந்து வைக்கணும், இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா அவளுக்கு இதுதான் அந்த கடைசி தீபாவளியா இருக்கும் அப்படின்னு சொல்லி போசு சொல்லவும், டே போசு, போன தடவை மாதிரி சொதப்பி இந்த தடவை எதுவும் பிரச்சனை பண்ணிடாதடா, இப்பதான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க, இன்னி கொஞ்சம் கொஞ்சமா அந்த ராஜாங்கத்தோட இடத்தையும் பிடிக்கணும், இந்த வீட்டு சொத்து மொத்தமும் உன் பேருக்கு வரணும், அதனால கொஞ்சம் பொறுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், மா இவ உசுரோட இருக்கிற தட்டிக்கும் நம்ம பொறுமையால இருக்க கூடாதுமா, நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இவளை எப்படா சோழியை முடிக்கணும்னு சொல்லி திட்டத்தை தீட்டிக்கிட்டே இருக்கணும், இந்த தடவை தீபாவளிக்கு நம்ம பண்ற காரியம் மிஸ்ஸே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், சரிடா எதா இருந்தாலும் பார்த்து கவனமா செய்யி, நம்ம தான் இதுல இருக்கணும்னு தெரிஞ்சிடக்கூடாது, அப்படி ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னு வையி அந்த சேது நம்மளை உசுரோடவே விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சரிம்மா எல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போசு பார்த்தா நல்ல நாட்டு வெடியா போய் வெடியோட சேர்த்து வெடியா நாட்டு வெடியும் கலந்து வச்சிரா. மா இந்த பாக்ஸ்ல நாட்டு வெடி கலந்துருக்கு, இந்த நாட்டு வெடி கலந்த பாக்ஸ அவளுக்கு தீபாவளி பரிசா நீ கொடுக்கணும், நீ குடுக்கறியோ இல்லையோ அந்த மலர்கிட்ட கொடுத்து அந்த தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுக்க சொல்லிரு, அவ இதுல இருக்கிற வெடியை மட்டும்தான் வெடிக்கணும், இதுல இருக்கிற வெடியில நாட்டு வெடியும் கலந்துருக்கு, மத்த வெடியோட சேர்த்து அந்த நாட்டு வெடியை இவ வெடிக்கையில நாட்டு வெடி வெடிச்சு இவ முகம் ஒண்ணு தீஞ்சு போகணும், அப்படி இல்லைன்னா அவ வயித்துல இருக்கிற குழந்தை களையணும், அப்படி இல்லைன்னா அவ உசுரே போகணும், இந்த மூணுல எது நமக்கு நடந்தாலும் நமக்கு சாதகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், சரிடா போசு அப்படியே பண்ணிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா ஈஸ்வரி வெடி பாக்ஸ வாங்கிக்கிட்டு மலர்கிட்ட வந்து, ஏ மலரு இந்த வெடி பாக்ஸ தமிழ்ச்செல்விட்ட கொடுத்துரு, தமிழ்ச்செல்வி வெடி வெடிக்கிறதுக்காக இத அத்தை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஆ சரிம்மா நான் தமிழ்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மலரும் பார்த்தா அந்த வெடி பாக்ஸை வாங்கிட்டு போய் இங்க தமிழ்ச்செல்விட்ட கொடுக்குறாங்க. தமிழ்ச்செல்வி, இது உனக்கு அம்மாச்சி கொடுக்க சொன்னதான், இந்த வெடி பாக்ஸ்ல இருக்கிற வெடியெல்லாம் நீ வெடிக்கணுன்றதுக்காக அம்மாச்சி கொடுக்க சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், யாருக்கு அவங்கள கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், ஆஹ் ஈஸ்வரி அம்மா தான் கொடுக்க சொன்னாங்க, அவங்க தான் வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், ஆ சரிக்கா, இதுல இம்புட்டு வெடி இருக்கு, இதை நான் மட்டுமா வெடிக்க போறேன், நீங்க நானு தனம் மூணு பேரும் சேர்ந்தே வெடிப்போம், வாங்கக்கா போலாம், தனம் வா வெடி வெடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி தமிழை கூப்பிடவும், ஆ வரேன்க்கா அப்படின்னு சொல்லி தனம் வரவும், தனம் தமிழ் மலர் மூணு பேரும் பார்த்தா அந்த வெடி பாக்ஸ்ல இருக்கிற வெடியை வெடிக்க போறாங்க. ஆளுக்கு ஒரு வெடியை அடுத்து வெடிக்க போகையில இதை ஈஸ்வரி போசு சித்ரா மூணு பேரும் வந்து பாக்குதுங்க. ஏமா நீ அவளுக்கு மட்டும்தானே வெடிக்கிறதுக்காக கொடுக்க சொன்னேன், நீ என்னம்மா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போசு கேட்கவும், டேய் நான் இந்த மலர்கிட்ட அவளை மட்டும்தானே வெடிக்க சொல்லி கொடுத்தேன், இவ இப்படி எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவான்னு எனக்கு எப்பரா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், மா அவ வெடிச்சு அவளுக்கு ஏதாவது ஆனா ஏதோ வெடியோட வெடியா ஏதோ வெடி ஏதோ தவறா கலந்துருக்குன்னு சொல்லி சமாளிச்சு, இதே இது அந்த மலருக்கோ இந்த தனத்துக்கோ ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் இது வேற விதமா போயிருமேமா, இந்த சேது வேற சும்மா இருக்காமா, அது இதுன்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டானா என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லி போசு சொல்லவும், இருடா போசு என்ன நடக்குதுன்னு பாப்போம், இன்னைக்கு அந்த நாட்டு வெடி கலந்த வெடிய அந்த தமிழ்ச்செல்வி தான்டா வெடிக்கணும், அவ வெடிக்கிற வெடியில அவ வயித்துல இருக்கிற கரு களையணும், இல்ல அவளுடைய உசுறு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈசை சொல்லிக்கிட்டு இருக்கு.